இது ஓரிலை தாமரை. இது இதனுடைய குணம் என்னென்னா, ஆண்களுக்கு வந்து விந்து வந்து கம்மியாக இருக்கும், சுத்தமாக விந்தே இல்லை. நம்ம வந்து என்ன சொல்கிறது, என்னுடைய அதாவது மனைவி கிட்ட போகிறேன், எனக்கு விந்தே வர்றதில்லை போகிறதில்ல, சுத்தமாக விந்தே இல்லைன்னு சொல்கிறாங்க டாக்டருங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது இந்த ஓரிலை தாமரை இதில் இருக்குது பாரு. இது இது காய் காய் இருக்குது. இது பூ எல்லாம் வெயிலுக்கு அதுக்கும் வாடி இருக்கு. பூ இருக்கும். அது இந்த கலரில் தெரியுது பாருங்கள், பூ பூ இதெல்லாம். இது வந்து ஒரு சராசரி எல்லாருமே இவ்வளோ அளவுக்கு நாற்பத்தெட்டு நாளைக்கு சாப்பிட்டு வந்தாக்கா அவங்க உடம்புல எப்பயுமே விந்துக்கள் வந்து குறையாது. இல்லை எனக்கு உடனே வேணும் விந்துக்கள் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இவ்வளோ அளவு இந்த தழையை நம்ம காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டோம்னாக்கா அன்றைக்கி நைட்டு அவனுடைய மனைவி கூட அவன் சேரணும். இல்லைனாக்கா ஆட்டோமேட்டிக்காக அவன் கனவு வர மாதிரி அது வர மாதிரி ஒரு உணர்வுகள் உண்டாகி விந்து வெளியே வந்துடும். அந்த மாதிரி ஒரு குணம் படைச்சது. விந்து உற்பத்தி பண்ணுறதுன்னு மட்டும் இல்லை, அந்த விந்தில் உயிரணுக்களும் வந்து திடமாக இருக்கும். இயற்கையாக எப்படி மனி மனிதனுக்கு விந்துக்களில் வந்து ஒரு உயிரணுக்கள் இருக்குதோ அந்த அளவுக்கு கொடுக்கக்கூடிய தன்மை இந்த இந்த ஓரிலை தாமரைக்கு இருக்குது. அதனால் இது வந்து நம்ம என்ன சொல்கிறது, எந்த டாக்டரு கடவுள் நம்மளுக்கு எதனா வழிகாட்டலையா போகலையா அப்படின்னு சொல்லும் போது நம்மளுக்கு இயற்கை தான் கடவுள், இவர் தான் நம்மளுக்கு அந்த அதனுடைய மருந்து கொடுக்கக்கூடியது. இது எல்லாரும் சாப்பிடக்கூடாது. கல்யாணம் ஆனவங்க அப்போது அவங்களுக்குள்ள அந்த பிரச்சனை தெரியும், கட்டாயம் அந்த மருந்து சாப்பிட்ணும். சாப்பிட்டாக்கா அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வராது. அந்த விந்து உற்பத்தி, அந்த விந்தில் உற்பத்தின்றது ஒரு பக்கமாக இருந்தாலும் அந்த அணுக்கள், அந்த உயிரணுக்கள், விந்துக்குள்ளே இருக்கக்கூடிய உயிரணுக்கள் எல்லாமே இருக்கும், கரெக்டாக இருக்கும், கெட்டியாகவும் இருக்கும். இது அந்த மாதிரி சாப்பிடக்கூடிய ஒரு மருந்து. இது ஓரிதழ் தாமரை.